சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக ஊத்துமலை போலீசாரால் குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த சைலேஷ் என்ற காவலர் கைது செய்யப்பட்ட நிலையில், இது போலீசாரின் ஜோடிக்கப்பட்ட வழக்கு என்றும் நேர்மையான காவலர் என்றும் தன் கணவரை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் போலீசார் நடந்து கொள்வதாக அவரது மனைவி வின்சி நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளார். தனது கணவரை லஞ்சம் வாங்க வலியுறுத்தியதாகவும் காவல்துறை அதிகாரிகள் லஞ்சம் பெற்ற ஆதாரங்களுடன் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த தனது கணவர் மீது போலி வழக்கு பதிவு செய்து கைது செய்து துன்புறுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடும்பத்தினருடன் வந்து கண்ணீர் மல்க காவலரின் மனைவி புகார் அளித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அடுத்த திட்டுவிளை கிறிஸ்தவ நகர் பகுதியைச் சேர்ந்தவர் வின்சி, வயது 36. இவர் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அழகு மீனாவை சந்தித்து புகார் மனு ஒன்று அளித்தார். அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளதாவது: எனது கணவர் சைலேஷ் என்பவர் 2003ஆம் ஆண்டு முதல் தமிழக காவல்துறையில் காவலராக பணியாற்றி வருகிறார். 2024ஆம் ஆண்டு தென்காசி மாவட்டம் சிவகிரி காவல் நிலையத்தில் பணியாற்றும் போது அங்கு ஆய்வாளராக இருந்த சண்முகலட்சுமி மற்றும் மாவட்ட SP Srinivasan ஆகியோர் எனது கணவரை தங்களுக்கு லஞ்சம் பெற்றுத்தர வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தனர். இதற்கு எனது கணவர் உடன்படாததால் அவரை பணி நிமித்தமாக துன்புறுத்தி வந்துள்ளனர். இதனால் ஆய்வாளர் சண்முகலட்சுமி மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் லட்சக்கணக்கான பணம் லஞ்சம் பெற்றதை வங்கி பரிவர்த்தனை ஆதாரங்களுடன் எனது கணவர் லஞ்ச ஒழிப்புத்துறை உயர் அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தார். மேலும் வீடியோ வெளியிட்டு இருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் அந்த ஆய்வாளர் காத்திருப்பு பட்டியலுக்கும் SP இடமாற்றமும் செய்யப்பட்டார். அத்தோடு என் கணவர் ஊத்துமலை காவல் நிலையத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டார். இந்நிலையில் ஒரு மாதமாக விடுமுறையில் இருந்து வரும் என் கணவரை நேற்று பனக்குடி பகுதியில் கணவரின் சகோதரரின் தோட்டத்திற்கு சென்று வரும்போது 2 கார்களில் அடையாளம் தெரியாத சுமார் 8 ரவுடிகளை அழைத்து வந்த காவல் ஆய்வாளர் சண்முகலட்சுமியின் உறவினரான காவல் ஆய்வாளர் ஆடிவேல் என்பவர் எனது கணவரை பார்த்து அதிகாரிகளுக்கு எதிராக புகார் கொடுக்கிறியா என கூறியதோடு தன் கையில் வைத்திருந்த இரும்பு கம்பியை வைத்து தாக்கி இரத்த காயம் ஏற்படுத்தினார். மேலும் தன் கையில் வைத்திருந்த துப்பாக்கி அவரது நெற்றியில் வைத்து உன்னையும் உனது குடும்பத்தையும் பொய் வழக்கு போட்டு சுட்டு கொன்று விடுவேன் என மிரட்டினார். மேலும் புளியங்குடி காவல் நிலையத்தில் உன் மீது போக்சோ பொய் வழக்கு தாக்கல் செய்து உள்ளதாகவும் கூறினார். அந்த அடிப்படையில் தற்போது தனது கணவர் சைலேஷ் இளம்பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக போலீசார் கைது செய்து துன்புறுத்தி வருகின்றனர். ஆனால் அவர் நேர்மையான காவலராக உள்ளார். போலீஸ் அதிகாரிகள் செய்த தவறை சுட்டிக்காட்டி வீடியோ வெளியிட்டும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் அளித்ததும் காரணமாக பணிவாங்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். எனவே உரிய விசாரணை நடத்தி தன் கணவரை விடுதலை செய்ய வேண்டும், சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும், தன் கணவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட போலீசாரே பொறுப்பு என நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியரிடம் குடும்பத்துடன் வந்து புகார் மனு அளித்துள்ளார்.
என் கணவர் பெயர் பி சைலஸ். அவர் வந்து முதல்நிலை காவலராக பணியாற்றிட்டு வர்றாரு. அவர் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் பணியாற்றும் போதே நேர்மையா இருந்ததுனால நிறைய பனிஷ்மெண்ட் வாங்கி டிரான்ஸ்ஃபர் வாங்கி தென்காசி மாவட்டத்துக்கு பணியிட மாற்றம் வாங்கி போயிருக்காங்க. அங்க பணியாற்றும் போது சிவகிரி காவல் நிலையத்துல பணியாற்றும் போது இன்ஸ்பெக்டர் சண்முகலட்சுமிங்கிறவங்க லஞ்சம் வாங்க சொல்லி கம்பல் பண்ணதுனால இவங்க நேர்மையா இருக்கிறதுனால முடியாதுன்னு சொன்னதுனால நிறைய பனிஷ்மெண்ட் அவங்க மேல கொடுத்ததுனால இவங்க வந்து அவங்க மேல உள்ள லஞ்சம் வாங்கின எவிடன்ஸு பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் எடுத்து விஜிலன்ஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுனால அவங்கள பணியிட மாற்றம் செய்து ஊத்துமலை ஸ்டேஷனுக்கு மாத்துனாங்க. மாத்தின பிறகு இவங்க வந்து வீடியோ ஆதாரமா அவங்க வந்து தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்தாங்க. இந்த மாதிரி லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் மேலையும் எஸ்பி மேலையும் லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஆதாரத்தோட வந்து இது பண்ண நிரூபிச்சாங்க. அவங்க அது பண்ணதுனால அவங்கள வந்து இப்போ அவங்க மேல பொய் புகார் அளிச்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்கள ஜெயில வச்சிருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க பொய்யாக போடப்பட்ட ஒரு வழக்கு. இதை வந்து அங்க நாங்க வந்து நேற்று அவங்கள பார்க்கும்போது அவங்க வந்து அடிச்சு அவங்கள துன்புறுத்தி இது பண்ணியிருக்காங்க. காவல் நிலையத்துல வேலை பார்த்த ஒரு காவலருக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமைனா சாதாரண மக்களுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியல. அதனால இதை வந்து சிஎம் கிட்ட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு வந்து முறையான விசாரணை வைத்து இதுல நியாயமான நீதி எங்களுக்கு கிடைக்கணும். முதலமைச்சர் வந்து தலையிட்டு இதை விரைவா இந்த கேஸ்ல வந்து அவங்க வந்து விரைவான நல்ல நீதி கிடைக்கிறதுக்கு நல்ல ஆபீசரை வச்சு அவங்க வந்து விசாரணை நடத்தணும். நடத்தி எங்களுக்கு நல்ல நீதி கிடைக்கணும். எங்க உயிருக்கும் எங்க குடும்பத்துக்கும் எங்க உயிருக்கும் பாதுகாப்பு தரணும்னு நாங்க முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.